ஒன்று சாப்பாடாகவும் இருக்கணும். நம்ம முருங்கை பூவும் கீரையும் வச்சு வடவை சாம்பார், ஒரு வாழைக்காய் வறுவல், ஒரு சிக்கன் வறுவல் பண்ண போகிறேன். முருங்கைக்கீரை வந்து வீட்டில் நிறையா கொல்லையில் பூத்துருக்கு. அது வந்து காய் ரொம்ப வராது. முருங்கைக்கீரை கொஞ்சம் கொட்டி போயிடும், காய் ரொம்ப குறைச்சி வரும். அதனால முருங்கைக்கீரை உடம்புக்கு நல்லதுன்னு அந்த முருங்கை பூவை எடுத்து சமைக்க போகிறேன். ஒரு நூறு கிராம் பருப்பு எடுத்துருக்கேன். இதை களைஞ்சிடுவோம். துவரைக்கு அரிசி களைஞ்சிட்டு மொத களை எடுத்துட்டு மறுகளை தண்ணியாக வச்சுக்குவோம். மிச்சத்தை குழம்புக்கு எடுத்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, துவரம்பருப்புக்கு கொஞ்சம் தக்காளி. இதை நான் இதை வந்து இலை இலையாக வேக வச்சுக்கணும், ரொம்ப குழைய விடாமல். ரசத்துக்கு எண்ணெய் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி, மஞ்சப்பொடி, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி இதில் மிளகுத்தூள் போட்டு மல்லி அரைச்சி வடிகட்டியிருக்கேன். மல்லி ரசம் அவ்வளோதான். இதில் புளி கரைச்சிட்டு கொஞ்சோண்டு இந்த மல்லி தழை வாங்கிட்டு வந்து அதை அரைச்சி அதையும் புளியையும் சாராக எடுத்துகிட்டு மிளகுத்தூள் தட்டி போட்டிருந்தேன். இதில் நம்ம எல்லாமே ஜீரகம் இதெல்லாமே இதிலேயே போட்டு நம்ம எண்ணெயில் வதக்கி ஊற்றினாலே தான் நல்லா மல்லித்தழை அரைச்ச ரச வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் போல் காயம் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுங்க, கம்மியாக நான் போட்டிருக்கிறேன். அது கூடவே ஒரு எலுமிச்சம்பழம். புளிப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சி கரைச்சிக்கணும். சின்ன நெல்லிக்காய் அளவு தான் கரைச்சி வச்சுருந்தேன் மல்லியை அரைச்சி. ரசம் இந்த அளவுக்கு மேலே கொதிக்கப்படாது. மல்லி ரசம் சூப்பராக வாசனை வருது. இதில் நம்ம ஊற்றிக்கலாம். ரசம் ரெடி.
வாழைக்காய் வறுவலுக்கு ஒரு மூணு ஸ்பூனு எண்ணெய் போட்டிருக்கேன். வெங்காயம், அது கூடவே கொஞ்சோண்டு பூண்டு தட்டி போட்டுக்கணும், நல்லா வாசமாக இருக்கும். வாழை வாழைக்காயை நல்லா இந்த மாதிரி அரிஞ்சிட்டு வந்துட்டேன். ரெண்டு ரெண்டாக தடுத்து தோலை சீவி அதையும் வச்சுக்கணும். சின்ன ஸ்பூனால் ஒரு சின்ன ஒரு ஸ்பூனு உப்பு, ஒரு ஸ்பூனு கார மிளகாத்தூள் சாம்பாருக்கு. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சப்பொடி, கொஞ்சம் போல் காயப்பொடி. இது வந்து கொஞ்சம் பூண்டும் போட்டிருக்கோமா, அதனால் நல்லாயிருக்கும். வாழைக்காயில் தண்ணி ஊற்றி வச்சா நல்லா இருக்காது. அந்த காய் கழுவுன தண்ணீரமே போதும். அப்படியே சிம்மில் நல்லா முழுக விட்டுணும். சாம்பாருக்கு துவரம் பருப்பும் தக்காளியும் போட்டோம்ல, நல்லா வெந்து வந்துருச்சு. அதில் ஊற்றிடுவோம். அது கூடவே நம்ம வந்து வடவை சாம்பார் தானே, இன்னும் ரெண்டு தக்காளி பழமும் போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் கரைச்சி விட்ருவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இந்த இந்த வடவை சாம்பாருக்கு வெங்காயமெல்லாம் வேண்டாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு போட்டிருக்கேன். ஸ்பூனு உப்பு. வாழைக்காய் வந்துருச்சு. நம்ம தண்ணியே ஊற்றல பாருங்கள். இது இளங்காய், அப்படியே கறி மாதிரி ப பொசுக்குன்னு வந்துடும். அவ்வளோதான். ரெண்டு கருவேப்பிலை போட்டாச்சு. ஒரு பாத்திரம் மாற்றிடுவோம். வாழைக்காய் வறுவல் ரெடியாக இதையும் ஊற்றிடுவோம். நல்லா கொதிச்சுட்டு வடவை சாம்பாருக்கு மாங்காய் மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பருப்பு எடுத்திருக்கேன் சாதத்துக்கு, சும்மா ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்றதுக்கு நெய், உப்பு போட்டாச்சு. அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு கொத்து மல்லித்தழை மட்டும் போட்டுக்கணும். பூ வந்து முருங்கைக்கீரையும் கொஞ்சம் பூவாக ஃபுல்லாக பூவாக பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த மரம் வந்து காய்க்கவே காய்க்காது, பூக்கும் அப்படியே எல்லாம் கொட்டி போயிடும். அதனால் கீரையும் முருங்கை பூவும் வடவை சாம்பார். நம்ம முருங்கைக்கீரை வடவை சாம்பார் வச்சோம்னா அதை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அப்படி லேசாக அள்ளி போட்டு அப்படி கொதிக்கிறதுக்குள்ளே இறக்கி நம்ம தாளிச்சிடணும். இப்போ முருங்கை பூங்கிறதுனால ஒரு கொதி வரலாம். வாழைக்காய் வறுக்கும் போது பெருஞ்சீரகம் போட்டேன், அதை நான் காமிக்கல. பூண்டும் வெங்காயம் தான் காமிச்சேன். நீங்கள் உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கும்னா நீங்கள் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டுக்கணும். வடவை வாசனை தான் இதுக்கு வந்து காயமெல்லாம் கிடையாது. அதனால் கொஞ்சம் வடக்கம் நம்ம கூட தான் போட்டுக்கணும். நல்லா செவக்க வதக்கிடும்.
நல்லா செவக்க வடகம் பொரிஞ்சிட்டு அப்படியே அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கிற சாம்பாரில் அவ்வளவுதான். அந்த வடகத்தோட வாசனை இறங்குறதுக்கு ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கணும். தாளித்து ஒரு நிமிஷம் கொதிச்சிடுச்சு. சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சிடுவோம். அரை கிலோ சிக்கன், மஞ்சப்பொடி, இது கூடவே கொஞ்சம் தயிர், கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழம், தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன ஸ்பூனு உப்பு, பட்டை கிராம்பு எல்லாம் அரைச்ச பொடியில், இது மசாலா பொடியில் ஒரு சின்ன நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூனு மூணு மூணு ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம், தனி மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூனு போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருவோம். வெங்காயம் வதங்கிட்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்குனது, இதுக்கு வந்து நம்ம அரைச்சி போடல. அதே மாதிரி பூண்டு எல்லாத்தையும் நல்லா செவக்க வதக்கிக்கணும். கருவேப்பில்லை சிக்கன் பண்ண போகிறோம். அதனால் கருவேப்பில்லை கொஞ்சம் ரொம்ப பட்டு போல் அரைக்காமல் ஒன்று கொஞ்சம் போல் உடனே அரைச்சிக்கணும். இதையும் நல்லா வெங்காயத்தில் வதக்கிக்கிட்டு நம்ம கால் மணி நேரம் பெசரி வச்ச கறி, தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். மேலால் ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம் தூள் அப்படியே மூடி சிம்மில் போட்டுருவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். மாம்பழமும் கட் பண்ணியாச்சு. கருவேப்பிலை சிக்கனும் சூப். இது மேலே வேர்வை தண்ணி படாமல் இருக்கிறதுக்கு இந்த ரெண்டு பட்டர் பேப்பர் வைக்கலாம். இல்லை புது கர்ச்சிப்பு வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம். அப்படியே வச்சிட வேண்டியது. பன்னெண்டு நாற்பத்தி மூணுக்கு நம்ம வந்து சமையல் ஆரம்பித்தோம். இப்போ மணி ஒன்று நாற்பத்தி மூணு. மாம்பழம், முருங்கைக்கீரையும் முருங்கைப்பூவும் வடவை சாம்பார், சிக்கன், கருவேப்பிலை சிக்கன், வாழைக்காய் வறுவல், கொஞ்சம் நெய், பருப்பு, மல்லி ரசம், ரைஸ். நீங்கள் சமையலை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இந்த மல்லி ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் புளி கரைச்சிக்கிட்டு அதில் மல்லி அரைச்சி வடிகட்டி நீங்கள் அந்த ரசம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரியே இந்த இந்த சமையல் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.